பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்குட்பட்ட BA Lit மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கான அற இலக்கியம் அலகு 1 நாலடியார்.
நாலடியார். நாலடியாரை இயற்றியவர்கள் சமண முனிவர்கள். நாலடியார் திருக்குறளோடு இணையாக வைத்து போற்றக்கூடிய ஒரு அறநூல். எனவேதான் ஆளும்பேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என வழங்குகின்றார்கள். இப்பழமொழியை அறியாத தமிழர்கள் யாரும் இருக்க முடியாது. திருக்குறளைப் போன்றே அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்றாக பகுக்கப்பட்ட இந்நூல் 40 அதிகாரங்களாக 400 வெண்பாக்களை கொண்டதாக அமைந்திருக்கின்றது. பதினெண் கீழ்க்கணக்கை தொகுத்து கூறும் வெண்பாவும் நாலடி, நான்மணி, நானாற்பது என்று நாலடியாரை முதன்மைப்படுத்தி கூறுகின்றது. இந்த நாலடியாரில் நமக்கு அறத்துப்பாலில் அறன் வலியுறுத்தல் என்னும் அதிகாரமும் பொருட்பாலில் நல்லினம் சேர்தல் என்னும் அதிகாரமும் பாடமாக அமைந்துள்ளது. அறன் வலியுறுத்தல் பாடல் 1. அகத்தாரே வாழ்வாரென்று அண்ணாந்து நோக்கி புகத்தாம் பெறார் புறங்கடை பற்றி மிகத்தாம் வருந்தி இருப்பாரே மேலை தவத்தால் தவம் செய்யாதார். இப்பாடல் உணர்த்தும் பொருள்: முற்பிறப்பில் செய்த தவத்தின் பயனாகிய செல்வச் செருக்கால் பிற்பிறப்பில் தவத்தைச் செய்யாதவர்கள் மறுபிறப்பில் வறுமை அடைந்து இவ்வீட்டில் உள்ளவர்களே செல்வம் உடையவர்கள் என்றெண்ணி அவ்வீட்டின் சிறப்புகளை தலையெடுத்து பார்த்து பிச்சை எடுப்பதற்கு அதனுவலர்களால் தடுக்கப்பட்டு தாம் உள்ளே நுழையப் பெறாதவர்களாய் தலை வாயிலை பிடித்து கொண்டு தாம் மிகவும் வருத்தமுற்றிருப்பார்கள் என்கின்றார். முந்தைய பிறவியில் செய்த தவத்தின் பயனாகவே ஒருவன் இவ்வுலகில் சிறப்பாக வாழ்கின்றான் என்பதை இப்பாடல் வலியுறுத்துகின்றது. பாடல் 2. ஆவாம் நாம் ஆக்கம் நசையி அறமறந்து போவாம் நாம் என்னா புலை நெஞ்சே ஓவாது நின்றுஞற்றி வாழ்தி எனினும் நின் வாழ்நாட்கள் சென்றன செய்வது உரை. இப்பாடல் உணர்த்தும் பொருள்: அற்ப தன்மையுடைய மனமே, நீ செல்வத்தை விரும்பி நாம் மேன்மேலும் செல்வம் உடையவராவோம் என்று கருதி அச்செல்வத்தை செலவாவதற்கு காரணமாய் உள்ள அறத்தை விட கடவோம் என்று நினைத்து அறத்தை செய்யாமல் சிறிதும் ஓய்வில்லாமல் தளராமல் முயன்று வாழ்வாயானாலும் உனது ஆயுள் நாட்கள் கழிந்துவிட்டன. எனவே இனி மறுமைக்கு நீ செய்யப்போவது என்ன என வினவுவதாக அமைந்துள்ளது. செல்வத்தை விரும்பி அறத்தை மறந்து நாம் மேன்மேலும் செல்வந்தராவோம் என்று நினைத்து வாழ்நாட்கள் வீணாக கழிகின்றன என்கின்றார்.
பாடல் 3. வினைப்பயன் வந்தக்கால் வெய்ய உயிரா மனத்தின் அழியுமாம் பேதை நினைத்ததனை தொல்லையதென்றுணர்வாரே தடுமாற்றத்து எல்லை இகந்து ஒருவுவார். தான் முற்பிறப்பில் செய்த தீவினையின் பயனாகிய துன்பம் வந்து நேர்ந்தால் அது ஊழ்வினைப் பயன் என்று எண்ணியிராமல் கடுமையாக பொறுமைச்சு விட்டு அறிவில்லாதவன் மனம் வருந்துவான். ஆனால் அறிவுடையவன் அத்துன்பத்தை பற்றி நினைத்து அது முற்பிறப்பின் தீவினையால் வந்ததென்று தெரிந்து கொள்வான். அவ்வாறு தெரிந்து கொண்டு அவற்றை அனுபவிப்பான் என்கின்றார். எனவே அறிவுடையவர்கள் நமக்கு ஒரு துன்பம் நேர்கின்றதென்றால் அது நாம் முன்வினையின் காரணமாக நமக்கு வந்ததென்று நினைத்து அதனை அனுபவிக்க வேண்டுமே தவிர வருந்தக்கூடாது என்பது இப்பாடலின் கருத்தாகும். பாடல் 4. அரும்பெறல் யாக்கையை பெற்ற பயத்தால் பெரும்பயனும் ஆற்றவே கொள்க. கரும்பூர்ந்த சாறுபோல் சாலவும் பின்னுதவி மற்றதன் கோதுபோல் போகும் உடம்பு. இப்பாடலினுடைய பொருள் என்னவென்றால், நாம் எடுத்தற்கரிய மானுடப் பிறவியை எடுத்திருக்கின்றோம். ஔவையாரும் கூட அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்றார். அப்படிப்பட்ட அரிய வாழ்க்கையை நாம் பெற்றிருக்கின்ற பொழுது இந்த உடல் எடுத்ததனுடைய நோக்கம் என்றால் நாம் மிகுதியாக அறத்தை செய்ய வேண்டும். அவ்வறம் இப்பிறவிக்கும் மறுமை பிறவிக்கும் பயன் தரக்கூடிய வகையில் ஆற்ற வேண்டும் என்கின்றார். எவ்வாறெனில், அறிவுடைய சான்றோர்கள் கரும்பு இருக்கக்கூடிய காலத்தில் அந்த கரும்பை சாறாக பிழிந்து அதை வெல்லமாக காய்ச்சி வைத்து கொண்டு அதனுடைய சக்கையை தூக்கி எறிந்துவிட்டு கரும்பு இல்லாத காலத்திலும் அந்த வெல்லத்தை பயன்படுத்துவார்கள். அதுபோன்று உடல் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நாம் அறத்தை செய்து உடல் இல்லாத மறுமையிலும் அந்த அறத்தை பயன்படுத்த வேண்டும் என்கின்றார். பாடல் 5. கரும்பாட்டி கட்டி சிறுகாலை கொண்டார் துரும்பெழுந்து வேம்கால் துயராண்டு உழவார் வருந்தி உடம்பின் பயன் கொண்டார் கூற்றம் வருங்கால் பரிவது இலர். இப்பாடல் உணர்த்தும் பொருள் என்னவென்றால், கரும்பை அதன் பதம் அறிந்து அது அழியும் காலத்திற்கு முன்பாவே ஆலையில் வைத்து ஆட்டி அதனுடைய சாற்றை எடுத்து அதனை பாகாக காய்ச்சி வெல்லக்கட்டியை பெற்றவர்கள் அக்கரும்பின் சக்கை நெருப்பில் பொருந்து எரியும் பொழுது இவ்விடத்தில் அதனைக் கண்டு ஐயோ இது எரிகின்றதே என்று துன்பப்பட மாட்டார்கள். ஏனென்றால் அதனுடைய பயனாக இருக்கக்கூடிய சாற்றை எடுத்து அதனை வெல்லமாக காய்ச்சி வைத்திருக்கின்றார்கள். சக்கை அழிவதைக் கண்டு அவர்கள் வருந்த மாட்டார்கள். அதுபோலவே விரதம் முதலியவற்றால் வருத்தமுற்று உடம்பால் ஆகிய அறப்பயனை பெற்றவர் யமன் உயிரை கொண்டு போவதற்கு வரும்பொழுது அதனைக் கண்டு வருத்தம் உறுதல் இல்லை என்கின்றார். பாடல் 6. இன்றுகொல் அன்றுகொல் என்றுகொல் என்னாது பின்றையே நின்றது கூற்றம் என்றெண்ணி ஒருவுமின் தீயவை ஒல்லும் வகையான் மருவுமின் மாண்டார் அறம். யமன் இன்று வருவானோ நாளை வருவானோ என்று வருவானோ, அதாவது இளமையிலோ முதுமையிலோ இடை நின்ற காலத்திலோ என்று வருவான் என்று எண்ணாமல் உயிரை கொண்டு போக நம் பின்னே வந்து மறைந்து நிற்கின்றான் என்று நினைத்து பாவச் செயல்களை செய்யாமல் நீங்குங்கள். மேன்மையான அறிவுடையவர்கள் கூறிய அறத்தை உங்களால் இயன்றவரை செய்யுங்கள் என்று அறிவுறுத்துகின்றார். பாடல் 7. மக்களால் ஆய பெரும்பயனும் ஆயுங்கால் எத்துணையும் ஆட்டப் பலவானால் தொக்க உடம்பிற்கே ஒப்புரவு செய்தொழுகாது உம்பர் கிடந்துண்ண பண்ணப்படும். இப்பாடல் உணர்த்தும் பொருள், மக்கள் பிறப்பினால் உண்டாவதற்குரிய சிறந்த பயனை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எவ்வளவிலும் மிக அநேக பயனுடையதாகும். எனவே தாதுக்களால் கூடிய இந்த உடலுக்கே நாம் நன்மைகளை செய்து கொண்டு இருக்காமல், அதனையே பாதுகாத்து கொண்டிருக்காமல், அதனுக்கே மேலும் மேலும் நாம் தொண்டு செய்து கொண்டு இல்லாமல், அவ்வுடம்பை கொண்டு மேலுலகத்தில் இருந்து பேரின்பத்தை அனுபவிப்பதற்காக உயிருக்குரிய நன்மையாகிய அறங்களையும் நாம் செய்ய வேண்டும் என்கின்றார். பாடல் 8. உரக்கும் துணையதோர் ஆலம்பித்து ஈண்டி இறப்ப நிழற்பயந்தாங்கு அறப்பயனும் தான் சிறிதாயினும் தக்கார்க்கை பட்டக்கால் வான் சிறிதா போர்த்துவிடும். இப்பாடல் உணர்த்தும் பொருள், மிகச் சிறிய அளவுள்ளதாகிய ஆலமரத்தின் ஒரு விதை வளர்ந்து மிகுதியாக நிழலை தந்தாற்போல ஒருவன் செய்யும் அறம் மிக சிறியதாக இருந்தாலும் நல்லவர்களது கையில் சேர்ந்தால் மிக பெரிய ஆகாயமும் சிறியது என்னும்படி அறத்தின் மேலான பயனை அவன் பெறுவான் என்கின்றார். 9. வைகலும் வைகல் வரக்கண்டும் அகுதுணரார் வைகலும் வைகலை வைகுமென்று இன்புறுவர்.
வைகலும் வைகல் தாம் வாழ்நாள் மேல் வைகுதல் வைகலை வைத்துணராதார். இப்பாடல் உணர்த்தும் பொருள், நாள்தோறும் பொழுது கழிதலை தமது ஆயுள் நாளிலே கழிதலாக வைத்து எண்ணாமல் நாள் கழிதலின் உண்மை நிலையை அறியாதவர்கள் நாள்தோறும் நாள் கழிதல் வந்து கொண்டே இருக்க அதனை கண்கூடாக பார்த்திருந்தும் அதன் உண்மையை அறிந்து அறம் செய்யாதவர்களாய் நாள்தோறும் ஆயுள் கழிதலை மேன்மேலும் இருக்கின்றது என்று எண்ணி மகிழ்ச்சி அடைவார்கள் என்கின்றார். நம் ஆயுட்காலத்தில் ஒவ்வொரு நாளும் கழிவதைக் கண்டு அந்த நாள் போகும் உண்மையை புரிந்து கொள்ளாமல் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிலையான நாள் என்று நினைத்து மகிழ்ந்து அறம் செய்யாமல் இருக்கின்றார்கள் என வருந்துகின்றார். பாடல் 10. மான அருங்கலம் நீக்கி இரவென்னும் ஈன இழிவினால் வாழ்வேன் மன் ஈனத்தால் ஊட்டிய கண்ணும் உறுதி சேர்ந்து இவ்வுடம்பு நீட்டித்து நிற்கும் எனில். இப்பாடல் உணர்த்தும் பொருள், இந்த உடம்பானது அழிவே இல்லாமல் நீடித்து நிற்குமெனில் மானமுடைமை என்னும் அரிய அணிகலனை நீக்கிவிட்டு பிச்சை எடுக்கும் இழிவான வாழ்க்கையையும் கூட வாழ்வேன். அப்படி இழிவான பிழைப்பு பிழைத்தாலும் இந்த உடம்பு நீடித்து இருப்பதில்லை. பின் எதற்காக இழிவான பிழைப்பு பிழைக்க வேண்டும்? அறம் செய்து நற்பேறு பெறலாமே என்று நமக்கு அறம் செய்தலை வலியுறுத்துகின்றார். நாலடியாரில் அறன் வலியுறுத்தல் என்னும் தலைப்பில் அமைந்த 10 பாடலிலும் நாம் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் நல்ல அறச் செயல்களை செய்து இம்மையிலும் மறுமையிலும் இனிமையாக வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கின்றார்.